சாய்நாதரை கலியுக கண்கண்ட வரதனை வந்து அம்மனாகவே பாவித்து அம்மன் அலங்காரம் செஞ்சிருக்காங்க சாய் வரதன் பாபு அவர்கள். இந்த ஆலயத்துல பலவிதமான அதிசயங்கள் நடந்திருக்கு. அந்த அதிசயங்களை மக்களே நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. ஸ்ரீ சாய் துவாரகமாயி பாபா கிட்ட வேண்டி ஊஞ்சல் சேவை செஞ்சாங்க அப்படின்னா குழந்தை வரம் நிச்சயம் அப்படிங்கிறது தான் இந்த ஆலயத்தினுடைய தாரக மந்திரமாவே இருக்கு. வேண்டுதல் வச்சு எலும்புச்சம்பழத்தை மாலையா கோர்த்து அந்த அம்பாளுக்கு சாற்றும் பொழுது நம்மளுடைய ஒவ்வொரு விதங்கள்ல செய்யறது வந்து கண் குளிர வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் எல்லாருக்கும் கொடுத்தது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எந்த ஆலயத்துக்கு வந்திருக்கோம், ஆலய தரிசனத்துல எந்த ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொசப்பேட் செல்லப்பா தெருவில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ சாய் துவாரகமாயி பாபா ஆலயம்தான். இந்த ஆலயத்துல பலவிதமான அதிசயங்கள் நடந்திருக்கு. அந்த அதிசயங்களை மக்களே நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காங்க. என்ன மாதிரி அதிசயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம், குழந்தை வரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்றைய காலகட்டத்துல இருக்கு. நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர் வந்து இப்ப எல்லா இடங்கள்லையும் உருவாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறது அதிகரிச்சு கொண்டே வருது. அப்படி குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த ஆலயத்திற்கு வந்து ஸ்ரீ சாய் துவாரகமாயி பாபா கிட்ட வேண்டி ஊஞ்சல் சேவை செஞ்சாங்க அப்படின்னா குழந்தை வரம் நிச்சயம் அப்படிங்கிறது தான் இந்த ஆலயத்தினுடைய தாரக மந்திரமாவே இருக்கு. நிறைய பக்தர்கள் வந்து இந்த ஆலயத்திற்கு வேண்டி குழந்தை வரம் பெற்று சென்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குழந்தைகளை எடுத்துட்டு வந்து இங்க பிறந்த நாள் கொண்டாட்டத்திலையும் கலந்திருக்காங்க. சாய்பாபா முன்ன நின்று கேக் கட் பண்றது, அங்க வர பக்தர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு தங்களுடைய சந்தோஷங்களையும் பகிர்ந்திருக்காங்க. இப்படிப்பட்ட அற்புதமான ஆலயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஆலயத்துல இன்றைய தினம், அதாவது ஆடி முதல் நாள் என்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பண்டிகைகளை வரவேற்கக்கூடிய அற்புத மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி துவங்கிடுச்சு அப்படின்னாலே நிறைய பண்டிகைகள் வரும். தமிழ் பண்டிகைகள் நிறைய செலிப்ரேஷன், நல்ல கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான, பிறக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல நிறைய அம்மன் கோவில்ல கூழ் வார்த்தல், பொங்கல் வைத்தல், குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறது, இப்படி பெண் தெய்வங்களை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல இந்த சாய்பாபா ஆலயத்துல சாய்நாதரை கலியுக கண்கண்ட வரதனை வந்து அம்மனாகவே பாவித்து அம்மன் அலங்காரம் செஞ்சிருக்காங்க சாய் வரதன் பாபு அவர்கள். சாய் வரதன் பாபுவை பத்தி பேசணும் அப்படின்னா அவர்களுடைய பக்திக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆலயம் துவங்கியதிலிருந்து இன்று வரை பாபா பக்தர்கள் அனைவருக்கும் எல்லா நலனும் கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல அந்த ஆரத்தி காமிக்கும் விதமாக இருக்கட்டும், மக்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கும் விதமா இருக்கட்டும், இல்ல வரவங்களுக்கு பூஜை செஞ்சு அந்த பூஜை தேங்காய், பழங்கள், பூக்கள் கொடுக்கக்கூடிய தன்மையா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமா வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து எல்லா நலனும் கிடைக்கணும் அப்படின்னு அந்த ஆத்மார்த்தத்தோட அந்த குடும்பமே சேவை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இன்றைய தினத்துல, அதாவது ஆடி முதல் நாளான இன்னைக்கு ரொம்ப அழகா சாய்பாபாவை, அது சாய்பாபாவா அப்படி இல்லைன்னா அம்மனா அப்படின்னு வந்திருக்க பக்தர்கள் அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய தருணமா தான் அது அமைஞ்சுது. அவ்வளோ ஒரு அழகான அலங்காரங்கள், பலவிதமான வண்ண மலர்களை கொண்டு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எலும்புச்சம்பழ மாலை. எலும்புச்சம்பழம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சு எலும்புச்சம்பழத்தை மாலையா கோர்த்து அந்த அம்பாளுக்கு சாற்றும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் உடனுக்குடனே நிறைவேறும் அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட எலும்புச்சம்பழத்தை கோத்து ரொம்ப அழகா சாய்பாபாக்கு இல்லைங்க, அங்க இருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து மாலையா அணிவிச்சிருந்தாங்க. வந்திருந்த எல்லா பக்தர்களும் நம்ம வந்து ஒரு சாய்பாபா ஆலயத்திற்கு தான் வந்திருக்கோமா, அப்படி இல்லைன்னா ஒரு அம்மன் ஆலயத்துல நம்ம வீற்றிருந்த அந்த தரிசனத்தை பார்க்குறோமா அப்படின்ற அளவுக்கு வியந்து போய் பார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அலங்காரங்கள்லாம் இன்றைய தினம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு வந்து அபிஷேகம் நடைபெற்றது. ரொம்ப அழகா தண்ணீரால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம், பால் கொண்டு பசும்பாலை கொண்டு பக்தர்கள் எடுத்துட்டு வந்த பாலை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் நடக்கக்கூடிய அற்புத காட்சிகளை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அதனை தொடர்ந்து சாய்நாதருக்கு இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஸ்ரீ சாய் துவாரகமாயி பாபா. இந்த பாபாவை தான் நம்ம வந்து கண் குளிர அம்மனா பார்த்து ரசிக்க போறோம். இந்த பாபாக்கு தான் பால் அபிஷேகம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. பால் அபிஷேகத்தை தொடர்ந்து அலங்காரங்கள் நடைபெற்று ஒரு நிறைவான காட்சியை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. பாபா வந்து சாட்சாத் அம்மன் ரூபத்துல பொதுமக்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. அம்மன் ரூபத்துல மட்டும்தான் பாபா அருள்பாலித்தாரா? இல்லைங்க, அங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் கூழ் வார்த்தல் அப்படிங்கிறது வெகு விமர்சையா ஒரு அம்மன் ஆலயத்துல எப்படி நடக்குமோ அதுக்கு கொஞ்சம் கூட ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இங்க வந்து கூழ் வார்த்தல் அப்படிங்கிறது நடைபெற்றது. கூழ் மட்டும் இல்லை, அந்த முருங்கைக்கீரையோடு சேர்த்து கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி வந்து நடந்தது. வந்திருக்கக்கூடிய அத்துணை பக்தர்களும் நீண்ட வரிசையில் காத்திருந்து அந்த கூழை வந்து வாங்கிட்டு போனாங்க. கூழ் மட்டும் இல்லைங்க, கூழ் வார்த்தல் அப்படின்ற நிகழ்ச்சி வந்து கூழோட முடிஞ்சிரும் அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிப்போம். இல்லை, வந்திருக்கிற எல்லாருக்குமே அன்னம் பாலிக்கணும். ஏன்னா இது சாய்பாபாவினுடைய ஆலயம். சாய்பாபா வேண்டுவோருக்கு வேண்டிய வரத்தை மட்டும் கொடுத்தாரா? அது மட்டும் இல்லைங்க, சாய்பாபா வந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் அன்னம் பாலித்தல் அப்படிங்கிறத செஞ்சாரு. அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய காலத்திலும் சரி, அன்னம் அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரமாவே அவர் செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கலியுக வரதனை, கலியுக பாபாவை இன்றைய தினத்துல இந்த ஆலயத்துல நம்ம கண் முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இங்கு வந்திருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, பக்தர்களுக்கு அத்துணை பேருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லாத அளவுக்கு அந்த அன்னம்பாளித்தல் நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. வந்திருந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா மன மகிழ்ச்சியோட அந்த அன்னதானத்தை வந்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன தெருவா இருந்தாலும் ரொம்ப டிராஃபிக் அங்க ஆனாலுமே வருகின்ற பக்தர்கள் மனம் சுளிக்க கூடாது, மனம் நோகக்கூடாது அப்படின்னு சாய் வரதன் பாபு அவர்கள் அவரே கிட்டக்க நின்று ஒவ்வொருத்தருக்கா அந்த கூழை கொடுக்கறதா இருக்கட்டும், அன்னத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனமுவந்து ரொம்ப அருமையா தன்னுடைய கரங்களாலேயே வந்து எல்லாருக்கும் அன்னத்தையும் அந்த கூழையும் கொடுத்தாங்க. அதே மாதிரி சாய் வரதன் பாபு அவர்களுடைய மகளும் மனைவியும் அருகில நின்று அங்கு வரக்கூடிய பக்தர்களை ரொம்ப அருமையா கவனிச்சுக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு பக்தர்கள் அப்படின்னு இல்லாம தன்னுடைய சொந்தங்களாகவே வருகின்ற பக்தர்களை வந்து பாவித்தது வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியை அவங்க எல்லாருக்கும் கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி சாய் பிரியா அவர்கள், இவங்களை வந்து இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா சொல்லணும். அம்பாளுக்கு அம்பாள் அப்படின்னு எனக்கு வருது, சாய் பாபாவிற்கு அம்மன் அலங்காரம் செய்ததா இருக்கட்டும், அதே மாதிரி அங்க பூக்கள், அலங்காரங்கள், மாலைகள், அர்ச்சனைகள், பக்தர்கள் வர எல்லாருக்குமே பிரசாதம் கொடுக்கறதா இருக்கட்டும், பிரியா அவர்கள் வந்து தொடர்ந்து வர எல்லாரையுமே ரொம்ப அழகா கவனிச்சு ஆத்மார்த்தமா கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாய் பக்தர்கள் யாரெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு என்ன வேண்டுதல் பாபா கிட்ட வச்சாங்க, அவங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சா, இன்னும் வேற ஏதாவது பிரார்த்தனைகள் இருக்கா, கோரிக்கைகள் இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சாய் பிரியா அவர்கள் கேட்டு கேட்டு அதை செய்யறதா இருக்கட்டும், அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியோட வந்த எல்லாருமே பிரியா அவர்களுக்கு வந்து நன்றியை செலுத்தி அவங்க வந்து போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ஒரு ஆலயம் மாதிரி இல்லாம ஒரு குடும்பத்துல ஒரு நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கிட்டா எப்படி சந்தோஷமா நம்ம போயிட்டு வருவோம், அந்த மாதிரி வந்திருந்த பக்தர்கள் மனநிறைவோட சென்றாங்க.
இங்க இன்னொரு ஒரு நல்ல நிகழ்வும் நடந்தது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்திருந்த பக்தை ஒருவருக்கு வந்து அருள் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து ஆடி மாதம், அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த விபூதி, அந்த சந்தனம், அந்த மனம் வந்து அவங்க உடம்புல போய் ஏறி அவங்களுக்கு வந்து மருள் வந்து ஆடக்கூடிய அற்புத காட்சிகளை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அருள் வந்து அவங்க சொல்லக்கூடிய வாக்கு வந்து பலிதமாகட்டும் அப்படின்னு வருகின்ற பக்தர்கள் எல்லாருமே நேர்ல வந்து அவங்க கிட்ட வாக்கு கேட்டாங்க. இதுல நிறைய பக்தர்கள் போன வருடம் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்களும் வந்தாங்க. அவங்களுக்கு அந்த அம்மன் என்ன சொன்னுது, அதே மாதிரி போன வருடம் வந்து உன்னுடைய பிரார்த்தனையை, உன்னுடைய கோரிக்கையை நீ வச்ச அந்த கோரிக்கையை நான் நிறைவேற்றி கொடுத்தேன், ஆனா நீ எனக்காக சொன்ன கோரிக்கையை எனக்கு இன்னும் நீ நிறைவேற்றல அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தையும் நம்மளால அங்க பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமா ரொம்ப அருமையா அந்த நிகழ்ச்சி வந்து நடைபெற்றது. முதல்ல வந்து சாய்நாதருக்கு வந்து அருட்பிரசாதம் நெய்வேத்தியமாக கொடுக்கப்பட்டு பின்னர் வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அந்த அருட்பிரசாதம் வந்து வழங்கப்பட்டது. எல்லாரும் பொறுமையா லைன்ல வெயிட் பண்ணி வரிசையா வந்து அந்த அன்னதானத்திலையும் அந்த கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இறையருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாய் வரதன் பாபு அவர்கள் ஒவ்வொரு வருடமும் சாய்பாபாவை சாய்பாபாவா மட்டுமே பார்க்காம ஒவ்வொரு, இப்போ கிருஷ்ண ஜெயந்தியா இருந்தா கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம், ராமநவமியா இருந்தா ராமர் மாதிரி அலங்காரம், இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் மாதிரியான அலங்காரம். ஒவ்வொரு அலங்காரத்திலையும் பாபா வந்து அற்புதமா காட்சி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அற்புதமா காட்சி அளித்தால் மட்டும் போதாது, பொதுமக்களுக்கு வந்து வேண்டும் வரத்தை அருளணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு விதங்கள்ல செய்யறது வந்து கண் குளிர வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் எல்லாருக்கும் கொடுத்தது. அதே மாதிரி இங்க வந்த பக்தர்கள் வந்து மெய் மறந்து சாய்பாபாவை பார்த்ததை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இங்க வந்திருந்த பக்தையும் பக்தர்களும் நம்ம கிட்ட அவங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை, தனக்கே நடந்த விஷயத்தை வந்து நம்ம கிட்ட இப்ப பகிர்ந்துக்க போறாங்க. அதை நம்ம பார்க்கலாம்.
என் பேர் சங்கீதா. நான் ஓட்டேரியிலேருந்து வரேன். என் தம்பிக்கும் தங்கச்சிக்கோசம் நான் இங்கே வேண்டி வந்திருந்தேன். ரெண்டு பேருக்குமே 7 வருஷம், தம்பிக்கு வந்து 7 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாமல் நான் வேண்டியிருந்தேன். இப்போ ரெண்டு பேருக்குமே தம்பிக்கு வந்து ஒரு பொண்ணு ஒன்று ஆண் ஒன்று ரெட்டை பிறப்பு குழந்தை பிறந்திருக்கு. தங்கச்சிக்கு வந்து இப்போ அவளும் மாசமாக இருக்கா. அதனால் ரொம்ப பாபாவுக்கு நன்றி செலுத்துக்காக நான் இந்த மடிப்பிச்சை இயந்திரன் வேண்டியிருந்தேன். அதுக்காக வந்திருக்கேன். இப்போது எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் எது இருந்தாலும் மன நிறைவாக இந்த பாபா கிட்ட கண்டிப்பாக வேண்டிங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த பாபா உங்களுக்கு நிறைவேற்றுவார். நீங்களும் அதே மாதிரி மனசால எது நினச்சாலும் நீங்கள் பாபாட்ட வந்து நீங்கள் மனசார கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இதுவும் நடக்கும். நான் ஆடி மாதம் நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். பாபாவுக்கு வந்து இங்கே ஆடி மாதத்துல கூழ் ஊற்று நான் பார்த்தது இல்லை. இதான் நான் ஃபஸ்ட் டைமு. பாபாக்கோசம் இப்போ அலங்காரம் பண்ணி வேண்டுதல் வச்சுருக்கேன். வந்து நான் இன்னைக்கு மனசார இன்னைக்கு எனக்கு இது கொடுப்பனதான் இது வந்து நான் இங்கே சரி இந்த நாளில் எனக்கு நான் இந்த மடிப்பிச்சை ஏந்துறது எனக்கு தந்த பாபாவோட கொடுப்பனை தான். அதனால் கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். மேலும் மேலும் நான் இங்கே தொடர்ந்து வந்து நான் எது இருந்தாலும் இங்கே கேட்டு இவர்கிட்ட நான் என் வேண்டுதலை நிறைவேற்றிப்பேன்.
Ravindra Babu from T Nagar. நான் இங்கே எவ்ரி வியாழக்கிழமையும் வருவேன் மோஸ்ட்லி. இங்கே வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறார் பாபு. இன்றைக்கி வந்து அன்னதானம் வித் அம்மன் அலங்காரம். பாபா கோயிலில் அம்மன் அலங்காரங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. அது எங்கேயுமே நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். This is something unique for this temple. And அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறார். அன்னதானங்கள் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி கூழ் ஊற்றுற நாள், அதுவும் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ரொம்ப அருமையான crowd and people are gathering very with all belief. ரொம்ப எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்கு இங்கே. Babu is doing a wonderful job.
இந்த நிகழ்ச்சி வந்து நிச்சயமா உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு விருந்தாகவும் மனசுக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவும் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாபாவை பிடிக்காத மக்களே இந்த கலியுகத்துல கிடையாது அப்படின்னு சொல்லலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் தான் நம்மளுடைய சாய்நாதர். அப்படிப்பட்ட சாய்நாதரை அப்பாவாக, தாத்தாவாக, மகனாக, குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த சாய்நாதர் இந்த சாய் துவாரகமாயி பாபா ஆலயத்துல எல்லாருக்கும் அருள்பாலித்த இந்த தருணங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இது உங்க எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு அற்புதமான பதிவா அமைஞ்சிருக்கும். நீங்களும் இருந்த இடத்திலிருந்து சாய்பாபாவை உங்களுடைய கோரிக்கைகளை சாய்பாபா கிட்ட வைங்க. மன வேண்டுதல்களை, மன குமுறல்களை பாபா கிட்ட பகிர்ந்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.